அனைவருக்கும் வணக்கம். டிக்டாக் பிரபலங்களில் ஒருத்தரான மணி சகோவோட சர்ச்சைக்குரிய வீடியோ ஒன்று 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதனை பலரும் தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து கொண்டு அவங்க அவங்க தங்களுடைய கருத்துக்களை அல்லது வன்மத்தை கொட்டிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ அந்த பதிவுகளில் ஒரு சில தொகுப்புகளை தான் நாம் பார்த்துட்ருக்குறோம். இது பற்றி மணி சகோ தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் சிலர் தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் மணி அண்ணா குறித்து பேசியிருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். வாங்க இன்ஸ்டா ஸ்டோரியில் மணி அண்ணா என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் என்ன தாம்பல வேணும் உங்களுக்கெல்லாம், 2 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஏதாச்சும் ரூமர்ஸ் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லலாம் காஜிதாசங்க தான் அதிகமாக இருக்கீங்களா அப்படின்னும், எப்போ எவனை பற்றி தப்பாக பேசலாம் என்றும், ஆல்ரெடி பல மாதம் முன்னாடி இப்படி தான் கிளப்பி விட்டீங்க, அப்போவே எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கள திட்டி வீடியோ போடுறப்போ யார் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்கள் பொத்திட்டு தான் இருக்கணும்னு சொல்லிட்டீங்க. எனக்கு என்ன புரியலைன்னா, இந்த அளவுக்கு கேவலமான எடிட் பண்ணி போடுற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? இதுக்கு எல்லார மாதிரி நானும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போயிடுவேனே. நம்ம ஃபாலோவர்ஸுக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு ரெக்யூஸ்ட்டு, ஏதாச்சும் மீம் பேஜ் ஃபேஸ்புக்கு ட்விட்டர் எங்கே என்னை பற்றி ரூமர்ஸ் பார்த்தாலும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்களும் சைபர் க்ரைமில் அந்த போஸ்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். நானும் பண்ணியிருக்கேன், இந்த டைம் கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. மேலும் தன்னோட இன்னொரு பதிவில், என்னங்கடா ஏதோ இலவு விழுந்த மாதிரி ஆளாளுக்கு கால் பண்ணி விசாரிக்கிறீங்க, போன இயர் நவம்பர் மாதம் நடந்தது இந்த இன்சிடெண்ட்டு. ஒரு பொண்ணு ஸ்னாப்சாட்டில் நியூடாக அடிக்கடி வீடியோ கால் பண்ணிகிட்டே இருந்தா. நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன், அப்பவும் பண்ணிகிட்டே இருந்தா. நான் ஃபேஸை காட்டு ஃபேஸை காட்டுன்னு சொன்னேன், தென் கட் பண்ணிட்டா. அடுத்து பார்த்தா வேறு யாரோ ஒருத்தன் மாஸ்டர்பேட் பண்ண வீடியோவை சேர்த்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அப்போவே நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு என்ன புரியலைன்னா, எதை வச்சு அந்த வீடியோ உண்மைன்னு நம்புறீங்க? அதில் கிளியராக தெரியுது பாதி வீடியோவில் கட் பண்ணி எடிட் பண்ணி இருக்காங்கன்னு. எவனாச்சி ஃபார்மல் ட்ரெஸ் கோடில் ஒரு ஃபங்க்ஷனில் இருந்தால் தப்பாக வீடியோ கால் பேசுவானா? அப்படியே பேசினாலும் அவனுக்கு தேவை உடம்பு தானே நினச்சி எதுக்கு ஃபேஸை காட்டுன்னு சொல்ல போகிறான்? இப்படி கேவலப்படுத்துகிற அளவுக்கு நான் உங்களுக்கெல்லாம் என்னங்க பாவம் பண்ணேன்? எல்லாரும் திட்டுறீங்கிற ஒரே ரீசனுக்காகத்தான் காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூட போகாமல் இருக்கேன். ஆனாலும் ஏன் இந்த வன்மம்? அப்போ நீங்கள் நினச்சா இப்படி யாரை வேணுனாலும் ஈஸியாக சோழியை முடிச்சு விட்டுருவீங்க. எல்லாரும் கண்டுக்காதீங்கன்னு ஈஸியாக சொல்கிறீங்க, தூக்கமே வரமாட்டேங்குது. தப்பு செஞ்சுருந்தா கம்முன்னு இருந்திருப்பேன், செய்யாத தப்புக்கு இவ்வளோ மன உளைச்சல் அப்படின்னு எப்படியோ சக்ஸஸ்ஃபுல்லாக நேமை கொடுத்துட்டீங்க, thanks அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது குறித்து உங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே.